தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. பெருமானுடைய பெருங்கருணையாலும் குருநாதருடைய குருவர்களாலும் 19.5.2025 இன்று கர்நாடக சிவத்தல யாத்திரையாக மைசூரு, அந்த மைசூருவில் கெப்பல் என்ற ஒரு இடத்துல சித்ரா ரெசிடென்சிலே நாங்கள் சுமார் 49 அடியார்கள் இன்று இங்கே வந்து ஒரு 5 தினங்கள் கர்நாடக சிவத்தல யாத்திரையாக செல்ல இருக்கின்றோம். சிருங்கேரி உட்பட, கோகர்ணம் உட்பட, தர்மஸ்தாலா உட்பட, கொக்கே சுப்பிரமணியம் உட்பட, வரநாடு அன்னபூரணி உட்பட, மூகாம்பிகை உட்பட அத்தனை திருத்தலங்களையும் தரிசிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய அடியார்கள் பல ஊர்களிலிருந்து வந்திருக்கின்றோம். நெய்வேலி, ஓசூர், புதுவை, தென்காசி உட்பட பல ஊர்களிலிருந்து அடியார்கள்லாம் வந்திருக்கிறாங்க. சேலம் அவர்களையெல்லாம், செங்கம் எல்லோரும் வந்திருக்கிறாங்க. அவர்களையெல்லாம் வரவேற்று மகிழ்கிறோம். நம்முடைய குருநாதராக நம்முடைய சிவாச்சாரியார் அவருடைய தலைமையில் தான் நம்ம இப்போது யாத்திரையெல்லாம் செல்ல இருக்கின்றோம். பெருமானுடைய தலைமை என்றாலும் குருநாதருடைய தலைமையில் செல்கின்றோம். ஆகவே நம்முடைய கந்தசாமி ஆசாரியார், நம்மளுடைய ஆசான் வந்திருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய ஓதுவா மூர்த்திகள் புதுவையிலிருந்து ஒரு பாடல் பாட இங்கே காலை அன்னம்பாளிப்பாக நம்மளுடைய மைசூர் அடியார்கள் நம்மளுடைய உளுந்தூர்பேட்டை சிவநேய செல்வர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் தலைமையிலே குழுவினர் வந்து இந்த அன்னம்பாளிப்பை நம்மளுடைய அடியார்களுக்காக வழங்குகிறார்கள். அவர்களுடைய திருவடிகளையும் போற்றி வணங்கி இப்பொழுது ஐயா அவர்கள் பாடுமாறு ஒரு பாட்டு பாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சிற்றம்பலம். பேராயிரம் பரவி வானோரேத்தும் பெம்மானை திருவிழாடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவைப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயெழுத்தின் சிலகை கொண்டு போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதை ஆற்றனால் போக்கினேனே.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை எண்ணம் பாலிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காலை உணவு அடியார்களுக்கு உளுந்தூர்பேட்டை அடியார் நம்மளுடைய சந்திரசேகரன் ஐயா மைசூர் குழுவினரோடு வந்து பரிமாறுகிறார்கள்.
நான் முடிஞ்சு போனேன், வீட்டுக்கு போனேன்ப்பா.
நாடுடைய சிவனே போற்றி. 19.5.2025 சிவத்தல யாத்திரையாக கர்நாடக மாநிலத்தில் மைசூர் மாவட்டத்தில் மைசூர் உலக பிரசித்தி பெற்ற தென்காசி என்று சொல்லக்கூடிய தட்சிண காசி என்று சொல்லக்கூடிய நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில் நோக்கி பயணம் செல்கிறோம். இது மைசூரிலிருந்து கேரளா நோக்கி செல்லுகின்ற பாதையாகிய அந்த பாதையில் சுமார் 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. காவிரி படுகை அதன் ஓரத்தில் இருக்கிறது. ஆகவே இப்போ நேராக நஞ்சுண்டேஸ்வரர் தரிசனம் செய்துவிட்டு மதிய உணவு அங்கு தான் நாங்கள் எடுக்க இருக்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. குருஜி எப்படி பின்னாடி தள்ளி விட்டீங்களே? பெருமானுடைய பெருங்கருணையால் நஞ்சுண்டேஸ்வரர் தரிசனத்துக்காக செல்கிறோம். 5 நாள் பயணமும் சிறப்பாக அமைய எந்த தடைகளும் இல்லாமல் அமைய வேண்டும் என்பதற்காக ஞானசம்பந்த பெருமானுடைய முதல் திருமுறையிலிருந்து பழந்தக்கராகத்தில் அமைந்த மறையுடையாய் தோளுடையாய் என்று துவங்குகின்ற அந்த பாடலை பாடுகிறோம். பாஸ் கொடுங்க. உடைய சிவனே போற்றி. பழந்தக்கராகத்தில் அமைந்த இந்த பாடலை பாடி அருள்மாறு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் பிறையுடையாய் பிங்ககனே என்று உன்னை பேசி நல்லா குறையுடையார் குற்றம் போற கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையா நெடுங்களம் மேயவனே. கனைத்தெழுந்த வெண் திரைசூழ் கடலிடை நச்சு தன்னை நையாய் மிடத்தில் வைத்த திருந்திய தேவன் நின்னை மனத்தகத்தோர் பாடலால் பேணி இராப்பகலும் நினைத்தொழுவார் இடர்களையா நெடுங்களம் மேயவனே. நின்னடியே வழிபடுவார் நிமலாரினை கருத என் அடியான் உயிரை வவ்வே என்ற கூற்றுரைத்த பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களை நெடுங்களம் மேயவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தார். அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடையார் கலை புரிந்த பரிமகிழ்வார் தலைவர் நிலக்கு நிலை புரிந்தார் இடர்களையா நெடுங்களம் மேயவனே.
வாங்கி நல்லார்
பரிவார் பாரிடம் வலிசே தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகலை வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடு தலைவன் நிலக்கி நீங்கி நில்லார் இடர்களைய நெடுங்களம் மேயவனே. விருத்தனாய் பாலனாய் வேதமோர் நான் உணர்ந்து கருத்தனாகி கங்கையாய் கருசடை மேல் கரத்தாய் அருத்தனாய ஆதிதே அடியினையே பரவும் நிறுத்த தீர இடர்களையா நெடுங்களம் மேயவனே. கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றாய் கூட்டியோ வெங்கனையா மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்த மீத என்ற பெருமான் அணிந்த நீரு கொண்டார் இடர்களையா நெடுங்களம் மேயவனே.
குன்றின்
உச்சி மேல் விளங்கும் கொடிமலை சூழ் இலங்கை அன்று அன்றி நின்ற அரக்கர் கோன் அருவரை கீழ் அறத்தாய் என்று நல்ல வாய்மொழி என்று பகலும் நின்று நெய்வார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. வேலவன் கொம்பு சுத்தமால் விளங்கிய சூழவெங்கும் நேட அங்கு சோதியுளாய் நின்றாய் கேளவன் கொம்பு அணிந்த பெம்மா கேடிலா பொன்னடி நீலில் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களம் வெஞ்சொல் தஞ்சொல்லாக்கி நின்ற வேடமில்லா சமனும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியா தோத்திரத்தின் அடியே நெஞ்சில் வைப்பார் இடர்களை நெடுங்களம் மேயவன் நீடவல்ல வாசடையா மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகு சிறபுற போல் நலத்தார் நாடவல்ல பணுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்ல பாவம் பறையுமே. தென்னாடுடைய சிவனே போற்றி. நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில் தர்ம தரிசனம் வழியாக நாங்கள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில் உள் பிரகாரம். தலவிருட்சம் வில்வ மரம்.
இல்லைங்க.
தரிசனம் செய்துவிட்டு அடியார்கள்லாம் வருகின்றார்கள். தட்சிணகாசி என்று தென்காசி என்று இதை கூறுவார்கள். நஞ்சுண்டேஸ்வரர் இந்த கேரளா செல்லும் வழியிலே 40 கிலோமீட்டர் தூரத்தில் மைசூரில் இருந்திருக்கிறது. அற்புதமான ஒரு திருத்தலம். காசி செல்ல முடியாதவர்களெல்லாம் இங்கு சென்று தன்னுடைய பிரார்த்தனை நிறைவு செய்து கொள்ளக்கூடிய திருத்தலம். வரிசையாக இது போன்ற சிலைகள் எல்லாம் இருக்கின்றன. அநேகமாக இதெல்லாம் கோயில் கட்டியவர்களுடைய சிலையாக இருக்குமோ என்ற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது.
சிரிப்பார் கலிப்பாரா வாடி வாடி வழியற்றே வற்றல் மரம் போல் நிற்பேன். ஊடி ஊடி உடந்துள் உருகி பெருகி நிற்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவேயாக அருட்கலந்தே. நஞ்சுண்டேஸ்வரர் தரிசனம் செய்துவிட்டு இப்பொழுது வந்தோம். தலவிருட்சம் வில்வ மரம். சிவா. நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலுடைய புறத்தோற்றம். மதியம் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அன்னக்கூடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இங்கே கர்நாடக மாநிலத்தில் அன்னதானம் திருக்கோயில்களிலே மிக சிறப்பாக நடைபெறும். எத்தனாயிரம் பேர் வந்தாலும் கோயில்களிலே அன்னதானம் போடும் முறை பெரும்பாலும் அனைத்து கோயில்களிலுமே இருக்கின்றன. சிவாயன் சிவாயன்.